வணக்கம். ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நம்மளுடைய Green World ஃபவுண்டேஷன் சார்பாக க்ரீன் வேர்ல்டுன்னு சொல்லி மக்களுக்கு மக்களே உதவி செய்யும் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக ஒரு 2 மாதம் கடந்தாச்சு. இப்போ வந்து பிளானில் சின்ன மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது என்ன டீட்டெயில்ஸ்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சில்வர் பிளானில் இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன 5 லெவல் இருந்துச்சு இல்லையா? சில்வர் பிளானில் 5 லெவல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 லெவலாக கம்மி பண்ணிட்டாங்க. 3, 4, 8, 16. இப்போ முதல் லெவல்லையே வர்றவங்களுக்கு ஒரு 200 ரூபாய் வருமானம் வர்ற மாதிரி மாற்றிருக்காங்க. அப்புறம் 4வது லெவலில் நம்மளுக்கு ஒரு 50,000 ரூபாய் வரும். அதில் 10 ரீபர்த் ஐடி கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ 4வது லெவல் முடிக்க முடிக்க ஒரு 10 10 ரீபர்த் ஐடி கிடைக்கிறப்போ இன்னும் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்காக இது மாற்றம் செஞ்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க Green World ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டு மூலமாக இது வந்து மக்களுக்கு மக்களே உதவி செய்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். இதில் எப்படின்னா, முதல்ல நீங்கள் ஒரு 200 ரூபாய் இன்னொரு ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு தான் உள்ளே வர போகிறீங்க. உங்களுக்கு 3 பேர் வந்து உதவி செய்வாங்க 200 ரூபாவா. அந்த 200 ரூபாயில் 3 பேர் உங்களுக்கு கொடுக்குறப்போ 600 ரூபாய் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்க. அந்த 600 ரூபாயில் 400 ரூபாய் நீங்கள் அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறப்போ நீங்கள் ரெண்டாவது லெவலுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அடுத்த லெவல் அப்கிரேட் ஆகி ரெண்டாவது லெவலுக்கு வந்துடுவீங்க. இந்த முதல் லெவல்லையே உங்களுக்கு 600 ரூபாய் கிடச்சி 400 ரூபாய் அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா மீதி 200 ரூபாய் உங்களுடைய நீங்கள் யாருக்கு உதவி செஞ்சீங்களோ 200 ரூபாய் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் உதவி மூலமாக உங்களுக்கு 200 ரூபாய் கிடைச்சிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 4 பேர்கிட்டேருந்து உங்களுக்கு 400 ரூபாய் உதவி கிடைக்கும். அதில் நீங்கள் மூணாவது லெவலுக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் உதவி செய்கிறதால நீங்கள் அடுத்த லெவல் வந்து வந்துடுவீங்க, மூணாவது லெவல் வந்துடுவீங்க. ஓகேங்களா? அதில் உங்களுக்கு ஒரு ரீபர்த் ஐடி இலவசமாக கிடைக்கும். நீங்கள் அதுவும் ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அந்த ஐடியை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு மூணாவது 400, நாலாவது 400 உங்களுக்கு வரும். உங்களுக்கு அது வருமானமாக உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ 2 லெவல்லையே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 600 ரூபாய் வருமானம் வந்துருச்சு. மூணாவது லெவலில் 8 பேர்கிட்டேருந்து 1000 ரூபாய் கிடைக்கும், உதவி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அது வந்து நாலாவது லெவலுக்கு யார் காட்டுதோ அவங்களுக்கு நீங்கள் 4000 ரூபாய் உதவி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நாலாவது லெவல் வந்துடுவீங்க. ஓகேங்களா? மூணாவது லெவல் அதுக்கப்புறம் உங்களுக்கு 600 ரூபாய்க்கு 3 ரீபர்த் ஐடி காட்டும். 3 ரீபர்த் ஐடியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். அப்புறம் உங்களை அறிமுகப்படுத்துனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வந்து ஸ்பான்சர் கொடுக்கணும். அது போக மீதி உங்களுக்கு 2400 ரூபாய் உங்களுக்கு இந்த வருமானம் கிடைச்சிரும். ஓவராலாக 2400, ரெண்டாவது லெவலில் ஒரு 400, முதல் லெவலில் ஒரு 200, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் உங்களுக்கு இதிலே வருமானம் கிடைச்சிருது. நாலாவது லெவல் பார்த்தீங்கன்னா 16 பேர்கிட்டேருந்து உங்களுக்கு 4000 ரூபாய் வரும். மொத்தமாக 64,000 ரூபாய் கிடைக்கும். இதில் நீங்கள் 10 க்ளோனிங் ஐடி நீங்கள் ரீபர்த் ஐடி க்ரியேட் பண்ணணும். அப்புறம் உங்களை அறிமுகப்படுத்தின நபருக்கு 2 4 8,000 ரூபாய் அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணணும். உங்களுக்கு இந்த வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புக்கு, வருமானம் கொடுக்குற வாய்ப்புக்கு ட்ரஸ்ட்டு இருந்துச்சு இல்லையா, உங்களுக்கு ட்ரஸ்ட்டுனால தானே நீங்கள் உங்களுக்கு இந்த வருமானம் கிடச்சிச்சு. அதுக்காகவே உங்களுக்கு ட்ரஸ்ட்டு Green World ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டுக்கு நம்ம 4000 ரூபாய் வந்து நிதி கொடுக்குறோம். ஓகேங்களா? இது மூலமாக நலத்திட்டங்கள் உதவிகள் நிறைய பேருக்கு செய்கிறதா இருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு வருமானம் 50,000 ரூபாய் கிடைச்சிடும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறதால உங்களுக்கு எத்தனையோ பேர் உதவி செஞ்சு உங்களுக்கு 53,000 ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை தவற விட்டுறாதீங்க. இது இல்லாமல் க்ரீன்வெல்லில் டைமண்ட் பிளான் ஒன்று இருக்குது, அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சில்வர் பிளானில் ஜாயின் பண்ண எல்லாருமே டைமண்ட் பிளானையும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? மூணாவது லெவல் வந்துட்டு அடுத்த லெவல் நாலாவது லெவல் வந்து அந்த வருமானம் வரணும்னா நீங்கள் 2 பேரையாவது அறிமுகப்படுத்தி அவங்கள உதவி செய்ய வைக்கணும். இதே தான் இவங்க எலிஜிபிலிட்டி. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா டைமண்ட் பிளான். டைமண்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டே லெவல் தான். நீங்கள் 1000 ரூபாய் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு உள்ளே வர்றப்போ முதல் லெவல்லே உங்களுக்கு 1000 ரூபாய் வருமானம் வந்துடும். அப்புறம் 2000 ரூபாய் நீங்கள் அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சுருவீங்க. ரெண்டாவது லெவலில் 6 பேருக்கிட்டேருந்து உங்களுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். மொத்தம் 12,000 ரூபாய் உங்களுக்கு மொத்தமாக கிடைக்கும். அதில் 2 ரீபர்த் ஐடிக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிடுவீங்க. அப்புறம் சில்வர் பிளானுக்கு ஒரு 2 ஐடி க்ரியேட் பண்ணுவீங்க, அது 2400 ரூபாய் உங்களுக்கு போக, அப்புறம் உங்களை அறிமுகப்படுத்தின நம்பருக்கு ஒரு 1000 ரூபாவும், Green World ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாவும், அது மீதி 7600 ரூபாய் கிடைக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டே லெவல் சீக்கிரமாக ஒரு 8600 ரூபாய் உங்களுக்கு வருமானம் வர சான்சஸ் இருக்குது. நீங்கள் சில்வர் பிளானில் ஜாயின் பண்ணால் மட்டுமே தான் இந்த டைமண்ட் பிளானில் ஜாயின் பண்ண முடியும். இது உங்களுக்கு இன்றைக்கி வரலனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் எப்போயாவது உங்களுக்கு உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். இது பொறுமையாக இருந்தாவே போதும் ஹெல்பிங் பிளானை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? டைமண்ட் பிளான் இப்போ கூட மிக விரைவில் கோல்டு பிளான் வந்து லான்ச் பண்ணுறதா இருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டினாலும் நீங்கள் சில்வர் பிளானில் வந்தால் மட்டுமே தான் அதில் நீங்கள் சீனியாரிட்டி வைஸ் வர முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. இது 100% ட்ரஸ்ட்டு ரன் பண்ணி ஜெனுவனாக பண்ணுறாங்க. இதில் ஒளிவு மறைவுன்றது எதுவுமே இருக்காது. Green World ஃபவுண்டேஷன், Vellore Green World ஃபவுண்டேஷனில் என்ன நடக்குதுன்றது எல்லாமே தினமும் 7 மணிக்கு மீட்டிங் இருக்கும். அண்ணாதுரை சார் வந்து ஃபுல்லாகவே பிளானை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவார். உங்களுக்கு என்ன டவுட்டு, உங்களுக்கு என்ன எதனா கேள்வி கேட்கணும், ஏதாவது கொஷின் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது, எது கேட்டாலும் உங்களுக்கு விடை சொல்கிறதுக்கு இதில் நம்ம ரவீந்திரன் சார் தான் எம்டி. அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமாகவும் உங்களுக்கு உதவி செஞ்சு தருவார். உங்களுக்கு கேட்டது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கனாலும் அது எப்படின்றத ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு செய்வார். உங்களுக்கு பதிலும் கரெக்டாக சொல்லுவார். யார் கேள்வி கேட்டாலும் இதில் உங்களை பிளாக் பண்ணி விடுவோன்றத பயமே வேண்டாம். நீங்கள் எதில் வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் தான் இருக்கணும், இதை விட்டு வெளியே போகக்கூடாதுன்றது யாரும் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? நம்ம 200 ரூபா கொடுத்து உள்ளே வந்தால் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உள்ளே வரலாம். ஓகேங்களா? உங்களை இதில் வந்து யாருமே வலுக்கட்டாயமாக உள்ளே சேர்க்கலை. இதுலேயும் உங்களை வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்கள் கேள்வி நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு விடையளிக்கிறதுக்கு ரவீந்திரன் சார் இருக்கார், அனதுரை சார் இருக்கார், நானும் மீட்டிங்கில் இருப்பேன். ஓகேங்களா? எந்த கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? Thank you.